அனைவருக்கும் வணக்கம். திருப்பதி கோவிலில் Laddu தயாரிக்க பயன்படுத்தப்படும் நெய்யில் விலங்குகளின் கொழுப்பு கலக்கப்பட்டதாக எழுந்த சர்ச்சை நாடு முழுவதும் பெரும் விவாதத்தை ஏற்படுத்தியுள்ளதை நாம் அறிவோம். யாரோ ஒருவர் செய்த தவறுக்காக சனாதன தர்மத்தை கடைபிடிக்கும் ஒட்டுமொத்த இந்துக்களையும் பெருமாள் பக்தர்களையும் கேலி கிண்டல் செய்யும் போக்கு அதிகரித்து வருகிறது. நாடு முழுவதும் பெரும் பூகம்பத்தை கிளப்பியுள்ள இந்த விவகாரம் குறித்து பேசிய ஆந்திர மாநில துணை முதல்வர் Pawan Kalyan, இனி நாடு முழுவதும் உள்ள கோவில்களில் இது போன்ற செயல்கள் நடைபெறாமல் இருக்க அதற்காக தனியே கமிட்டி ஒன்று அமைக்க வேண்டும். அதாவது சனாதன தர்ம ரட்சண வாரியம் என்ற ஒன்றை உடனடியாக துவங்க வேண்டும். சனாதன தர்மத்தை இழிவுபடுத்தும் வகையில் நடக்கும் இந்த விஷயங்களுக்கு முடிவு கட்ட நாம் அனைவரும் இணைய வேண்டும் என்று கூறியிருந்தார். இதனை விமர்சித்துள்ள நடிகர் Prakash Raj தனது எக்ஸ் தள பக்கத்தில், Pawan Kalyan சார், இந்த சம்பவம் நீங்கள் துணை முதல்வராக இருக்கும் மாநிலத்தில் நடந்துள்ளது. குற்றவாளிகளை கண்டுபிடித்து கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும். அதை விட்டுவிட்டு நீங்கள் ஏன் தேவையற்ற அச்சத்தை பரப்புகிறீர்கள்? இந்த பிரச்சனையை தேசிய அளவில் ஊதி பெரிதாக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏற்கனவே நாட்டுக்குள் பல சிக்கல்கள் இருக்கும் நிலையில் நீங்கள் புதிய பிரச்சனைகளை இங்கு கொண்டு வராதீர்கள். மத்தியில் உள்ள உங்கள் நண்பர்களுக்கு நன்றி என்று குறிப்பிட்டிருந்தார். இதனையடுத்து செய்தியாளர்களிடம் பேசிய Pawan Kalyan, நாட்டில் உள்ள கோடிக்கணக்கான இந்துக்கள் உட்கொண்ட பிரசாதம் தூய்மையற்றது என்றால் ஒருவர் கூட பேசக்கூடாதா? அப்படி பேசுவது எப்படி மத சார்பற்ற அமைப்பை சீர்குலைக்கும்? இந்துக்களுக்கும் உணர்வுகள் உள்ளது. நான் யாரையும் குற்றம் சொல்லவில்லை. இப்படிப்பட்ட விஷயங்களை பேசக்கூடாது என்று நீங்கள் எப்படி சொல்லலாம் என்று கேள்வி எழுப்பியிருந்தார். இதற்கிடையில் நடிகர் Karthi நடித்து தமிழில் Meiyazhagan என்ற பெயரிலும் தெலுங்கில் சத்தியம் சுந்தரம் என்ற பெயரிலும் ஒரே நேரத்தில் வெளியாகும் படத்தின் முன்னோட்ட நிகழ்ச்சி ஹைதராபாத்தில் நடைபெற்றது. அப்போது தொகுப்பாளினி Karthi யிடம், உங்களுக்கு Laddu வேண்டுமா என்று கேட்க, அதற்கு Karthi, இப்போது Laddu குறித்து பேச வேண்டாம், அது சர்ச்சையான விஷயம், எனவே Laddu தொடர்பாக இப்போது பேச வேண்டாம் என கூறினார். Karthi யின் பதிலை கேட்டு அரங்கில் இருந்த பலர் கைத்தட்டி சிரித்தனர்.
ఇంకో Laddu కావాలా నాయన?
ఇప్పుడు Laddu గురించి మాట్లాడకూడదు, సెన్సిటివ్ టాపిక్, మనకు వద్దు అది.
நடிகர் Karthi யின் இந்த பேச்சு குறித்து கருத்து தெரிவித்த Pawan Kalyan, சினிமா நிகழ்வில் லட்டை வைத்து கிண்டல் அடித்து பேசுகிறார்கள். Laddu ஒரு சென்சிட்டிவான விஷயம் எனவும் சொல்கிறார்கள். எங்கள் நம்பிக்கையை ஒருபோதும் அப்படி சொல்லாதீர்கள். நடிகர்களுக்கு மரியாதை கொடுக்கிறேன். அதே நேரத்தில் சனாதன தர்மம் என வரும்போது பேசும் வார்த்தையை 100 முறை யோசித்து பேச வேண்டும் என மிகவும் காட்டமாக கண்டித்திருந்தார்.
మీరు Laddu మీద జోకులు వేస్తున్నారు. నేను ఒక సినిమా ఫంక్షన్ కూడా చూశాను, Laddu is a sensitive issue అని. Don't you ever say that.
Don't. Don't you ever try dare to say that, please. I respect you as actors, but when it comes to Sanatana Dharma, please, you have to think 100 times before you saying a word. One comment.
Pawan Kalyan இன் ரியாக்ஷன் மிகவும் காட்டமாக இருந்ததால் நடிகர் Karthi தனது எக்ஸ் தள பக்கத்தில், Pawan Kalyan சார், உங்கள் மீது எனக்கு எப்போதும் மிகப்பெரிய மரியாதை உள்ளது. நான் பேசியது எதிர்பாராத விதமாக தவறாக புரிந்து கொள்ளப்பட்டுள்ளது. அதற்காக நான் மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன். வெங்கடேச பெருமானின் பக்தன் என்ற முறையில் நான் எப்போதும் நமது மரபுகளை பின்பற்றுகிறேன் என்று பதிவிட்டு மன்னிப்பு கேட்டிருக்கிறார். நடிகை Jothika இந்து கோவில்கள் குறித்து பேசியதை தவறு என சொன்னபோது அவருக்கு ஆதரவாக குரல் கொடுத்த யாருமே இப்போது நடிகர் Karthi க்கு ஆதரவாக வாயை திறக்கவில்லை, திறக்கவும் மாட்டார்கள். ஏன் மன்னிப்பு கேட்டீர்கள் என எந்த பகுத்தறிவாளரும் கேட்க மாட்டார்கள். நடிகர் Karthi யை காப்பாற்ற எந்த சங்கமும் வீடியோ வெளியிடாது. ஏனென்றால் இது வியாபாரம். அண்ணன் Surya தயாரிப்பில் தம்பி நடித்த படம் ஒழுங்கா ரிலீஸ் ஆகணும், கல்லா கட்டணும். இப்போது புரட்சி பேசினால் ஆந்திராவிலும் தெலுங்கானாவிலும் மொத்தமாக நக்கி கெட்டு போயிரும். அதனால் பணமா புரட்சியா என கேட்டால் பணம் தான் இவர்களது பதிலாக இருக்கும். இவ்வளவுதான் இவர்களோட வீரம் எல்லாம். இங்கே தமிழ்நாட்டில் தான் இளிச்ச வாயன்களும் கொத்தடிமை கூட்டமும் அதிகமாக இருக்கிறார்கள். ஆனால் தமிழகம் தாண்டி சனாதன தர்மத்துக்கு எதிராக போலி புரட்சி பேசினால் பருப்படுத்து விடுவார்கள் என்பதாலேயே அலறி பம்மி விட்டார் Karthi. எல்லாவற்றுக்கும் கருத்து சொல்ல கிளம்பினால் எங்கேயாவது இப்படித்தான் அடி வாங்க வேண்டியது இருக்கும். கடவுள் நம்பிக்கையை பக்தியை கிண்டலடித்தால் கேட்டு சிரிக்க அவர்கள் தமிழ்நாட்டு இந்துக்கள் இல்லை. சோற்றில் உப்பு மற்றும் காரம் கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்து சாப்பிடுகிற தெலுங்கு ஆட்கள். நடிகர் Karthi திருப்பதி பிரசாதத்தை கிண்டல் செய்திருப்பது அப்பட்டமாகவே தெரிகிறது. எனவே தேவஸ்தானம் இது போன்ற ஆட்களை எந்த காலத்திலும் திருப்பதி கோவில் உள்ளே நுழைய அனுமதிக்க கூடாது. இந்துக்களுடைய விழா காலங்களில்தான் இவர்களுடைய சினிமா வெளியீடு இருக்கும். 10 நபர்கள் இவர்களுடைய சினிமா பார்க்கிறார்கள் என்றால் 8 நபர்கள் இந்துக்களே. இருந்தாலும் கலப்படம் செய்தவனை கேட்க வக்கில்லாத இவர்களுக்கு இந்துக்களுடைய நம்பிக்கை என்றால் கேலி கிண்டல். இனி இதனை ஈடுகட்ட cellthatti சிவகுமார் பழைய சோக கதையை மேடையில் பேசுவார். குலதெய்வ கோவிலுக்கு குடும்பத்துடன் போய் போட்டோ எடுப்பார்கள். ஏதாவது ஒரு மாநிலத்தில் ஏதாவது நடந்தால் 10 லட்சம் ரூபாய் நிதி கொடுப்பார்கள். விரைவில் அந்த நாடகத்தை எதிர்பார்க்கலாம். இன்னொரு விஷயம், நடந்து வரும் சம்பவங்களை பார்க்கையில் எனக்கென்னவோ இந்து கோவில்களை அரசின் கட்டுப்பாட்டில் இருந்து மீட்க தேசிய அளவில் மிகப்பெரிய வேலை நடந்து கொண்டிருப்பதாகவே தோன்றுகிறது. அண்மையில் ஒரு நிகழ்ச்சியில் பேசிய பாரத பிரதமர் Modi, கடந்த முறையை விட இந்த முறை மிகப்பெரிய சாதனைகள் செய்ய போகிறோம் என்கிறார். அதற்கு கூட்டத்தில் இருந்து ஒருவர் காசி மற்றும் மதுரா கோவில் மீட்பா என கேட்கிறார். அதற்கு பதில் சொல்லாமல் சிரிக்கிறார் பிரதமர் Modi.
ஆக ஏதோ ஒரு பெரிய திட்டம் இருப்பது நமக்கு புரிகிறது. கதறல்கள் இனிதே ஆரம்பமாகட்டும்.
ये तीसरे टर्म में हमें बहुत बड़े लक्ष्य साधने हैं।